நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, ரெண்டு தடவை பார்க்கலாம்.
படம் சூப்பர், அருமையா இருக்குது. காமெடி பயங்கரமா இருக்குதுல.
Comedy Comeback படமா இருக்குமா?
Comedy, full comedy. செம்மையா தான்.
நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம். காமெடியா இருக்குது. சந்தனா நீங்க பரவாயில்ல, ஏன்னா சாமி வச்சு எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
நல்லா இருக்கும்.
மூவி சூப்பரா இருக்கு ப்ரோ. சந்தானம் சார் ஹிஸ்டரியோட பெஸ்ட் ஃபிலிம் தான். அவர் நடிச்ச படத்துல சூப்பரா இருக்குது. மஸ்ட் வாட்ச் பண்ணலாம் படத்தை. சூப்பரா இருக்குது.
Full and full காமெடியா?
Full and full comedy. Family audience ரொம்ப லைக் பண்ணுவாங்க படத்தை.
படம் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க, சிறப்பா இருக்கு படம். அதெல்லாம் நல்லா ஓடுங்க, நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படத்துல தான் சாமி நம்பணும், நம்புறவங்களும் சாமி இருக்கு, அவ்வளவுதான் கதை. அதை அப்படியே கொண்டு போகணுமே, காமெடியா கொண்டு போயிருக்காப்புல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் வேற மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம். இந்த மாதிரி படம் வந்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் நான் இந்த இதே மாதிரியே நல்ல ஒரு காமெடி ஃபிலிம் வந்து கொடுக்கணும். நல்லா இருக்கு.
படம் பொருள் அடிக்கல,
போரே கிடையாது. சந்தனம் எல்லாம் ஆள் சந்தனத்தோட எல்லா படமே சூப்பரா இருக்கும். இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸாக படம் அது. சூப்பர்.
10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க படத்துக்கு?
10க்கு ஒரு 10க்கு 10 தான்.
10க்கு 10 தான்.